வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பதினொன்றாவது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உங்கள் ஆசைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சரி, இப்போ ஏப்ரல் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் மாதத்தில் செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் வந்து பயிற்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து அதே ராசியில் தான் வந்து சஞ்சாரம் செய்யும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனி வந்து விலகி இப்போ பாதச்சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அது கன்வெர்ட் ஆகிருக்குது. ஸோ இது வந்து இருக்கிறதுலையே வந்து ஒரு நல்ல பலனை வந்து, ஏன்னா ஜென்மச்சனிங்கிறது தான் இருக்கிறதுலையே வந்து ரொம்ப மோசமான ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அது விலகி இருக்குது. அப்படிங்கும்போது இது வரைக்கும் வந்து ஏகப்பட்ட பாடங்களை வந்து நீங்கள் கற்றுட்ருப்பீங்க. ஜென்மச்சனி நடந்து முடிஞ்ச உங்களுக்கு ஏகப்பட்ட பாடங்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்கள வந்து அதிகப்படியான பேர் வந்து இந்த கும்பராசிக்காரங்க தான் வந்து வந்தாங்க. வேலை இல்லை, வறுமை, கஷ்டம், கடன், தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, தாய்க்கு கண்டம் ஏற்படுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து ரகரகமாக வந்து சந்தித்தாங்க. சனி சந்திரன் இணைகிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரனுங்கிறது தான் வந்து மனசு. அப்போ சனி போய் அதில் இணையும் போது வந்து அந்த மனசில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுத்துரும். படுத்தா வந்து தூக்கமே வந்து வந்திருக்காது. இந்த மாதிரி பல பேர் வந்து கஷ்டப்பட்டாங்க. இதில் வந்து அந்த தசாவுத்திகள் வந்து ஓரளவுக்கு சுபகிரகங்களுடைய தசாவுத்தி நடந்துட்டு இருக்கிறவங்களை வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்கலை. அதில் வந்து மெயினாக வந்து சனி திசையோ சந்திர திசையோ நடந்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து கடுமையான பிரச்சனைகளை வந்து கொடுத்தார். இருக்கிறதுலே வந்து அந்த ஜென்மச்சனி அளவுக்கு வந்து பாதச்சனியுடைய பாதிப்புகள் வந்து இருக்காது. ஸோ இனிமேல் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல காலம்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ எப்படி இருக்குது கிரகநிலைகள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் வந்து இருக்கிறாங்க. உங்கள் ராசி அதிபதியும் வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அது ஜீரோ டிகிரியில் இப்போ தான் உள்ள நுழைஞ்சிருக்கிறார். ராகு கூட வந்து இணைகிறார். அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய நபர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து பொருளாதாரம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏதாவது ஒரு அந்நிய நபர்கள் வந்து அறிமுகம் ஆவாங்க. அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. கும்பராசிக்காரங்களுக்கு முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன் எல்லாமே வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான்.
ஏன்னா அந்த இடத்துல சுக்கிரன் வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். குடும்ப ஒற்றுமை, பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா எந்த கிரகமாக இருந்தாலுமே எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டை வந்து முதல்ல இயக்கும். அப்படிங்கும்போது ரெண்டாம் இடம் இயங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பொருளாதாரம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து கிடைக்கும். அதாவது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். ஒரு ஏன்னா ரெண்டாம் இடம் நான்காம் இடம் சம்மந்தப்படுறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா அந்த நான்காம் வீட்டுக்கு லாபஸ்தானம் அது. அப்படிங்கும்போது வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரு சில பேர் வந்து நல்ல வீடு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வீடு வந்து கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து சொந்த வீடே வந்து அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இடம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இடம் அமையிறது, வீடு அமையிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து குடும்பஸ்தானத்துக்குள்ளே தான் வந்து இருக்கிறார். இவர் ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். ஏழாம் அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து உச்சபலம் அடைகிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து எட்டாம் வீட்டையும் வந்து இயக்குறாங்க. ஒரு கிரகம் வந்து எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீடும் வந்து இயங்கும், எந்த வீட்டை வந்து பார்வை செய்தோ அந்த வீடும் வந்து இயங்கும். அதன் அடிப்படையில் எட்டாம் வீடு வந்து அதிகமாக வந்து செயல்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதிர்பாராத விஷயங்கள் வந்து நிறையா வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதிர்ஷ்டங்களும் இருக்கும், சில எதிர்பாராத பலன்களும் வந்து நடக்கும். அதாவது பாக்கியாதிபதி வந்து உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. அப்புறம் வந்து குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயத்திலையும் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வெளிநாடு வெளி மாநில முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். இந்த தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி, முயற்சி ஸ்தான அதிபதி, பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். எப்போ? ஏப்ரல் மூணாம் தேதி. தொழில் சார்ந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா பத்தாம் அதிபதி வந்து ஆறில் போய் மறையும் போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கன்னா வந்து அது அவ்வளோக்கா சக்ஸஸ் ஆகாது. அதனால அந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முயற்சிகளும் வந்து எடுக்காதீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் வந்து அதிக கிரகங்கள் இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களே வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ரெண்டாறு பத்துங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.